எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 64 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக். இதை நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. இது ஒரு விழிப்புணர்வு video தான், அவேர்னஸ் video. எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. உண்மை சம்பவம், thefts, திருடர்கள். ஸோ நிறைய பேர் இருக்காங்க. பலவிதமான ட்ரிக் யூஸ் பண்ணி கொள்ளையர்கள் வந்துட்டுருக்காங்க, மோசடி நடந்துட்டுருக்கு. மக்களே உஷாராருங்க. அதாவது நைட் நேரத்தில் டோர் உங்களுக்கு வந்து டோரை அடித்து தட்டி எழுப்புவாங்க. தயவு செய்து வரும்போது ஜாக்கிரதையாக இருங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா டேப் இருக்கு இல்லையா, வீட்டுக்கு வெளியில் டேப்ஸ்லாம் இருக்கும். அந்த டேப்பை வந்து திறந்து விட்ருவாங்க. வாட்டர் வந்து லீக்கேஜ் ஆகும். அது என்னடா அது, அதை நம்ம பார்த்து நிறுத்தலாமே, நம்ம வெளில வருவோம். அது ஒரு ஸ்கேம். ரெண்டாவது, என்னை ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு பெண்களை வச்சு ஏமாத்துறாங்க ஒரு கும்பல். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், என்னை வந்து கொலை பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பெண்களை வச்சு ஏமாத்துறாங்க. எனக்கு அடைக்கலம் கொடுங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி. இது உண்மையாக நடந்த ஒரு விஷயந்தான். இது நியூஸில் வந்திருக்கு. ஒரு வீட்டில் வெளிநாட்டில் இருக்கார் அந்த மகன். அந்த வீட்டில் பேரண்ட்ஸ் 2 பேர் மட்டும்தான் இருக்காங்க. அந்த வெளிநாட்டில் இருக்க நபர் வந்து நல்ல வேளை ஒரு நல்ல ஐடியா பண்ணியிருக்காரு. சிசிடிவி கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு அந்த வீட்டில். ஸோ அந்த ஒரு லேடி வந்து தட்டி, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, நான் வந்து ஒரு கும்பலில் மாட்டிக்கிட்டேன், என்னை வந்து என்னோடய உயிர் போக போகுது, என்னை வந்து கொலை பண்ண வராங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதாவது கண்ணு தெரியாத மாதிரியும் ஊனமுற்றவங்கள மாதிரியும் பார்த்திங்கன்னா அவங்க தடவிட்டே போயிட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்த மகன் வந்து ஒரு செயல் பண்ணியிருக்காரு. சிசிடிவி கேமராவில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. என்ன ரிஜிஸ்டர் ஆகிருக்குன்னா, இது வந்து ஃபேக் கால் பண்ணி அவங்களுடைய சன் கேட்டிருக்காங்க, நீங்கள் டோரை திறக்காதீங்கப்பா, இது ஒரு ஸ்கேம், இது ஒரு மோசடி கும்பல். அடுத்த ஒரு 10 செகண்ட் அவங்க திறக்கலன்னொடனே அந்த லேடி வந்து நார்மலாக எந்திரிச்சு போய் வெளியில் போயிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பைக்கை வச்சுட்டு ஒரு நபர் 5-6 பேர் சேர்ந்து அங்கே நின்றுட்டுருக்காங்க. இது உண்மையாக நடந்த சம்பவம். ப்ளீஸ் ப்ளீஸ் மக்களுக்கு share பண்ணுங்கள், ஏமாந்துடாதீங்க. கும்பல் வந்து எப்படி வேணாலும் நம்மளை டார்கெட் பண்ணுவாங்க, எப்படி ஏமாற்றலாம் இவங்களை அப்படின்ட்டு. திடீர்னு பீஸ் கேரியரில் வெளியில் இபி போர்டு இருந்ததுன்னா பீஸ் கேரியரில் எடுத்துகிட்டு கூட கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, என்ன தெரியலையே, வெளியில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நீங்கள் வெளில வந்துடுவீங்க. அந்த டைமில் கூட இந்த கும்பல் ஏமாற்றலாம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 5-6 பேர் சேர்ந்து நம்மளை வந்து தாக்குனா நம்ம என்ன ஜிம்னாஸ்டிக்கா, இல்லை வந்து கராத்தே தெரியுமா, இல்லை மாஸ்டரா? நம்ம ஒரு நார்மல் பீப்புள். அந்த டைமில் பதட்டத்தில் நமக்கு எதுவுமே புரியாது. இன்கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணுற ஒரு இது கூட சடனாக வராது நமக்கு, அதுக்கப்புறம் தான் வரும். அதுக்குள்ளே நம்மளை தாக்கிட்டு நம்மளுடைய கொள்ளையர்கள் உள்ளே பூந்து நம்மளுடைய பணத்தை எடுத்துப்பாங்க, நகைகள் எடுத்துப்பாங்க, எல்லாத்தையும் திருடிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு வேலை பார்த்துருவாங்க. போலீஸ்க்கு கால் பண்ணுறதுக்கு மொபைல் இருந்தால் தானே கால் பண்ண முடியும், அதையும் எடுத்து வச்சுப்பாங்க. அதுக்கு தான் அந்த காவலன் ஆப் வந்து நீங்கள் வந்து அந்த காவலன் ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு வச்சுக்கோங்க, அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, இன்கேஸ் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆச்சுன்னா அந்த காவலன் ஆப்பை அவங்க இருக்கும்போதே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த லிங்க் இப்படி டச் பண்ணிங்கனாலே போதும், அது அவங்களுக்கு பாஸ் ஆகிடும். விரைந்து வந்து போலீஸ்காரங்க வந்து அவங்கள பிடிச்சிருவாங்க. அதுக்குள்ளே உங்களை தற்காத்துக்கணும். அந்த அவங்க வர கேப்பில் ஏதாவது இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா நீங்கள் தற்காத்துக்கணும், சரிங்களா? மக்களே உஷாராக இருங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் மோசடி கும்பல் அதிகமாகிட்டு வர சூழ்நிலை உருவாயிடுச்சு, இல்லை உருவாக்கப்பட்டிருக்காங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, விலைவாசிகள் அதிகம், அவங்கவுங்க குடும்பம் நல்லா இருக்கணுன்ற திருடர்கள் வந்து இதில் ஈடுபட்டுட்டு வராங்க. நாம் அதுக்கு அந்த வலையில் போயிட்டு நாம் விழுந்துடக்கூடாது. இது ஒரு அவேர்னஸ் video, உண்மையாக நடந்த சம்பவம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாட்டர் டேப்பை ஓப்பன் பண்ணி விடுவாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா மீட்டர் பாக்ஸ் பீஸ் கீரையில் எடுப்பாங்க. மூணாவது டோரை வந்து தட்டுவாங்க. நாலாவது கேர்ள்ஸை வச்சு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு ஏதாவது ஒன்று நமக்கு இன்டிமேஷன் கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் ஏமாந்துடாதீங்க ப்ளீஸ். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தயவு செய்து உங்களுடைய தற்காப்புக்காக சில ஐட்டங்கள் வச்சுக்கோங்க. மிளகாப்பொடி, சாண்ட், மணல், விபூதி, குங்குமம், தென் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே, இதெல்லாம் வச்சுக்கோங்க இன்சிடெண்ட்டாக. ஏன்னா டக்குன்னு உங்களை வந்து வேறு நபர் யாராவது இந்த மாதிரி thefts திருடர்கள் கொள்ளையர்கள் வந்து உங்களை தாக்குனாங்கன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி அங்கேருந்து தப்பிக்கலாம். போலீஸ் ஸ்டேஷன் அந்த காவலன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அவேர்னஸ் video, விழிப்புணர்வு video, மக்களுக்கு share பண்ணி விடுங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. உன்னை பற்றி யோசி, think about yourself. நான் வந்து video போடுறதே வந்து பெண்கள் ஃபஸ்ட்டு உஷாராக இருக்கணும். வீட்டில் வந்து பெண்கள் இருப்பீங்க, வெளியில் வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிருப்பாங்க. நீங்கள் இருக்கீங்களா இல்லையா எல்லாமே வாட்ச் பண்ணி ஏமாற்றுவாங்க. ப்ளீஸ் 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 ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க, சரிங்களா? இந்த காலகட்டத்தில் நமக்கு தெரியல, இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்னு தெரியல அப்படின்னீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க. உங்களோட வீட்டில் உள்ள எல்லாருக்கும் மெம்பர்ஸ்க்கும் share பண்ணி விடுங்க. மெயினாக கிட்ஸுக்கெலாம் சொல்லி வைங்க, அவங்களுக்கும் சொல்லுங்கள். அவங்களுக்கும் அப்போ தான் வந்து வீட்டில் ஏதாவது நடந்ததுன்னா உடனே உங்கள்கிட்ட இன்டிமேஷன் பண்ணுவாங்க. கிட்ஸுக்கு சாக்லேட் கொடுத்து கூப்பிடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நைட்டில் வந்தாங்கன்னா ரொம்ப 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 விழிப்புணர்வோடு இருக்கணும். சீலர்காய் உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. ஏன் வந்து நான் இந்த வீடியோவை பதிவிடுறேன்னா, நம்ம மக்கள் என்றைக்குமே எச்சரிக்கையாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும். சரிங்களா? சீலர் காய்ஸ் உங்கள் சுகன்யா.